Chennai Apollo மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நாகாலாந்து ஆளுநர் ila ganeshan காலமானார். அவருக்கு இரங்கல் தெரிவிக்க திமுகவை சேர்ந்த டி கே எஸ் இளங்கோவன் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். ila ganeshan சார் தற்போது நம்முடன் இல்லை, நீங்கள் அவருக்கான இரங்கலை பதிவு செய்யலாம் சார்.
வணக்கங்க. அவர் நானும் ila ganeshan அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒன்றாக பணியாற்றியவர்கள். அதே போல ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தென் சென்னையிலே நாங்கள் இருவருமே போட்டியிட்டோம். ஆனால் அந்த தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்றது. ஒரு சிறந்த தலைவராக, நல்ல பண்புள்ள, நட்புக்கு ஒரு சிறந்த நண்பராக அவர் விளங்கியவர். தமிழ் ஆளுமை மிக்கவர். அதே நேரத்தில் உறுதியான கொள்கைவாதி. தன்னை RSS இயக்கத்திலே இணைத்து கொண்டு அந்த அந்த இயக்கத்திற்காக பாடுபட்டவர். பிறகு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக, அகில இந்திய தலைவர்களில் ஒருவராக இருந்து மிக சிறப்பாக பணியாற்றியவர். என்ன இருந்தாலும் மொழி என்று வரும்பொழுது ஒரு தமிழராக அடையாளம் காட்டிக் கொள்வதிலே அவர் மகிழ்ச்சி அடைந்தவர். அந்த வகையிலே தமிழுக்கும் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது என்ற வகையிலும் இரண்டாண்டு காலம் அவரோடு நான் நாடாளுமன்றத்திலே பணியாற்றிய காலத்தில் அவருடைய நட்பு, அவருடைய பேச்சு எல்லாமே ஒரு நல்ல சிறந்த ஒரு சொற்பொழிவாக அவர் நாடாளுமன்றத்திலே நடத்தி இருக்கிறார். பின்னர் அவர் ஆளுநராக பதவி உயர்வு பெற்று வேறு மாநிலங்களுக்கு சென்று விட்டார். அந்த வகையிலே ஒரு நல்ல ஒரு நண்பராக, மக்களை அணைத்து செல்லக்கூடிய ஒரு நண்பராக, மொழி மீது பற்றுள்ளவராக, அதே நேரத்தில் கொள்கை உறுதியும் மிக்கவராக திகழ்ந்தார். அவருடைய மறைவு என்பது தமிழகம் ஒரு நல்ல தலைவரை இழந்து விட்டது என்று பொருள். அந்த வகையிலே அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து ila ganeshan அவர்களின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்ததற்கு நன்றி சார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பிப்ரவரி முதல் நாகாலாந்து ஆளுநர் பதவி வகித்து வந்த ila ganeshan காலமானார். ila ganeshan மறைவை தொடர்ந்து அவருக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். ila ganeshan தற்போது நம்முடன் இல்லை. நீங்கள் அவர் அவருடன் ஏற்பட்ட அந்த அனுபவங்களையும் இரங்கல்களையும் பதிவு செய்யலாம் சார்.
பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர், தமிழகத்தின் முதுபெரும் தலைவர்களில் ஒருவர், நாகாலாந்தின் ஆளுநர் திரு இல கணேசன் அவர்கள் காலமானார் என்கிற தகவல் அறிந்து மிகுந்த அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் ஆளாகியிருக்கிறேன். கொள்கை முரண்பாடுகள் இருந்தாலும் கூட மிகுந்த கண்ணியத்தோடு அனைவரோ அனைவரோடும் பழகக்கூடியவர். அந்த அடிப்படையிலே என்னையும் மிகவும் நேசித்தவர், அன்பு காட்டியவர், ஊக்கப்படுத்தியவர். இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் என்னுடைய இல்லம் தேடி வந்து என்னை தட்டி கொடுத்தவர். எங்கு பார்த்தாலும் வாஞ்சையோடு வரவேற்று ஆதரிக்கக்கூடியவர், அரவணைக்கக்கூடியவர். அவருடைய மறைவு மிகுந்த துயரத்தை அளிக்கிறது. அவருக்கு எனது அஞ்சலியை செலுத்துகிறேன். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தாருக்கும் கட்சியினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி சார்.
மாநில அளவிலும் சரி பல்வேறு பொறுப்புகளை ஏற்று திறம்பட வழிநடத்தி தமிழகத்தின் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டியவர். தேசிய அளவில் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று வழிகாட்டியவர். ஒரு கிராமத்தில் பிறந்து மிகப்பெரிய குடும்பத்தில் பிறந்தும் கூட தனக்கென ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொள்ளாமல் இந்த நாட்டுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு திருமணம் கூட செய்து கொள்ளாமல் மக்களுக்கு வழிகாட்டிய ஒரு தலைவர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். இது ஈடு செய்ய முடியாத இழப்பு. தமிழ் மீதும் தமிழ் இலக்கியம் மீதும் அவருடைய காதல் அளப்பரியாது. அதற்கெனவே பொற்றாமரை என்ற இயக்கத்தை கூட நடத்தியவர். பல்வேறு தேர்தல்களில் போட்டியிட்டு பின்னர் ராஜ்யசபா உறுப்பினராகி பின்னர் மேற்கு வங்காளம், நாகாலாந்து போன்ற மாநிலங்களின் ஆளுநராக சீர்படுத்தி எந்த மாநிலத்திற்கு போனாலும் அங்கே அந்த மாநிலத்திற்கு எப்படி மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய தலைவர். சமீபத்தில் அவரை சந்தித்த போது கூட நாகாலாந்திலே அவர்களுக்கு பேச்சு மொழி, எழுத்து மொழி வழக்கில் அந்த அளவிற்கு தெளிவாக மற்ற மாநிலங்களைப் போல இல்லை. அதற்காக நான் மிகப்பெரிய எழுத்தாளர்களை வைத்து, ஆராய்ச்சியாளர்களை வைத்து அவர்களுக்கு உதவி செய்யும் நோக்கோடு திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கேன் என்று சொல்லி நம்ம நாட்டினுடைய வரலாறு, பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாவற்றும் போற்றப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர் ஐயா ila ganeshan அவர்கள். எல்லோருமே அவரை எல்ஜி என்று அன்போடு அழைப்பார்கள். அப்படி ஒரு மூத்த தலைவர் நாங்கள் இழந்து இன்றைக்கு தவிக்கிறோம்.
தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கல்கள் என்று சொல்வார்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக கொண்டு வாழ்ந்த ஐயா இல கணேசனுடைய மறைவு எங்களுக்கெல்லாம் பேரதிர்ச்சியாக இருக்கிறது. மாநில தலைவர் இல்லத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய பூத உடல் இங்கிருந்து அவருடைய இல்லத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிற இல்லத்திலே மரியாதை செய்வதற்காக வைக்கப்படுகிறது. அவர் ஆளுநராக இருந்து மறைந்த காரணத்தினால் அரசு மரியாதையோடு நான் நாளை என்ன எப்படி நடக்கும் என்பதை அரசு இங்கே இருக்கிற அரசும் சேர்ந்து இணைந்து அதை செய்ய இருக்கிறார்கள் என்ற தகவல் மட்டும் வந்திருக்கிறது. அவருடைய இழப்பை என்ன சொன்னாலும் ஈடு செய்ய முடியாத இழப்பு. வயது ஒரு பொருட்டே அல்ல அவருக்கு. அவருக்கு வயதாகிவிட்டது, இடையிலே ஆபரேஷன் செய்யப்பட்டது, இதய நோய் சிகிச்சை செய்யப்பட்டது என்றெல்லாம் இருந்தாலும் எந்த நேரத்திலும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு தலைவர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிறார். அவர் விட்டு சென்ற கொள்கைகளை பின்பற்றி நாங்களெல்லாம் நடப்போம் என்று உறுதி கூறி அவருடைய ஆத்மா சாந்தியடை இறைவனை பிரார்த்திப்போம்.